ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தாஸ் மெக்கானிக் பேசுகிறேன். ரொம்ப நாளாக நம்ம கடை இதில் ஒரு மரம் இருந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 18 வருஷமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி எவ்வளோ நாளாக இருக்குன்னு எனக்கு தெரியல. பட்டாவில் இருக்கிறதுனால வீடு கட்டுறாங்க மரத்தை. இயற்கையின் ஒரு அழிப்பு தான் இது ஒரு காரணம். அதனால் வந்து இயற்கையை வந்து இந்த மாதிரி ஒரு மரம் வெட்டினா 100 மரம் வைக்கணும். அந்த மாதிரி ஒரு இயற்கையை வந்து நம்ம மீட்டெடுக்கணும். இதை ஃபுல்லாக பார்த்து ரசிங்க. மரத்தை வந்து வெட்டி டெமாலிஷன் பண்ண காட்சி. இது ஃபுல்லாக நம்ம அச்சரப்பாக்கம் நம்ம கடை பக்கத்தில் அச்சரப்பாக்கம் மேல்மருவத்தூர் பக்கத்தில் அச்சரப்பாக்கம் இந்த கடை இடம். இந்த அழிப்பால் 100 மரம் வைக்கணும். போன வாரம் கூட நான் வந்து ஒரு 200 கொட்டை பனங்கொட்டை வந்து இந்த சாலையில் நட்டிருக்கேன். அடுத்த வீடியோ நம்ம எதுவும் போடுவோம் பாருங்கள். பழகிட்டான்.
நம்ம வந்து வேலை செய்யும்
வீடு கட்டுறாங்களா? என்ன வீடு கட்டுறாங்களா இல்லை இது?
நான் ஒரு இயற்கை ஆர்வலர். இயற்கையை பற்றி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி காடுகள் அழிப்பில் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து பட்டாவில் இருக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி புளியா மரங்கள் ஊர் ஃபுல்லாகவே நம்ம வந்து ரோடு போடுறோம், சாலைகளை விரிவாக்கம் பண்ணுறோம் சொல்லிட்டு புளியா மரங்கள் எல்லாத்தையும் அகற்றுறாங்க. அதெல்லாம் நம்ம எதுவும் பேச முடியாது. ஏன்னா இயற்கையை பற்றி நம்ம பேசணும்னா வேறு லெவலில் போயிட்டே இருக்கும். இயற்கை இல்லைன்னா வாழ்க்கை இல்லை. வாழ்க்கை அது என்றைக்கு புரியுதோ அன்றைக்கி தான் மக்கள் திருந்துவாங்க.
எங்க வருது?
அதனால் இந்த காடுகளோட அழிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகணும். ஒரு மரம் அழிச்சா நீங்கள் 100 மரம் வைக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து மக்களை கவர்மெண்ட்டில் ஊக்குவிக்கணும். இது வந்து ஒரு இல்லாட்டி வருங்காலத்தில் வந்து நம்மளுக்கு பயங்கரமான ஒரு மழைப்பொழிவோ இயற்கை சீற்றங்கள்லாம் பயங்கரமாக நடக்கும்.
தோசை பார்த்து இடமே மாறிடும்.
இந்த மரம் வந்து தூங்குமூஞ்சி காட்டுவோம்னு சொல்லுவாங்க. இந்த தூங்குமூஞ்சி காட்டுவா மரம்னு சொல்லுவாங்க அந்த மரத்தை. இந்த மரம் வந்து அடுப்புக்கு இல்லை சூளைக்கு அந்த மாதிரி விறகு தான் இதை யூஸ் பண்ண முடியும். வேறு எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது. மரமோ ஒரு பலகையோ எதுவுமே அறுக்க முடியாது. பஞ்சு இருக்குல்ல, பஞ்சு அந்த மாதிரி உடைக்கலாம் இதை அப்படியே சாதாரணமாக.
சரியான மரம்.
நம்ம ஸ்பைன் மரம் காடில் ஊட்டி கொடைக்கானல்லாம் அந்த ஸ்பைன் மரம் சொல்லிட்டு ஒரு மரம் இருக்கும். அந்த மரம் வந்து நம்ம ஒரு கையால் பிரிக்கலாம். ஆழமான ஆலமரம் அது வந்து ரொம்ப வருஷமாக, அதெல்லாம் 100 வருஷத்துக்கு மேலே இருக்கும் அந்த ஆலமரம்லாம். ஃபுல்லாகவே சரிஞ்ச ஒரு காட்சி. 100 வருஷத்துக்கு மேலே இருக்கும் அந்த மரம்லாம். இது அச்சரப்பாக்கம் தான்.
கரெக்டாக எடுத்துருக்காரு.
கரெக்டாக எடுத்துருக்காரு.
இல்லை நீ அனுப்புறியா?
நான் எடுத்து
ஆனால் வந்து இப்போ கோயிலில் வந்து கீழே சாஞ்சிச்சு. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான அவதார் மரமாக இருக்கு. இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான மரம் வந்து கீழே.